அப்படி
பொருள் எப்போனா எடுத்து வச்சுருவா சரிங்களா?
நீ என்ன அடிச்சுட்டு அடிப்பேன் உன்னை. நீ கிட்ட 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 அப்படின்னு அடிப்பேன்.
மாப்பிள்ளை மாதிரி இருக்கிற.
அடி. இங்கே நிற்போம். அப்போ அந்த வாருக்கு நம்ம என்ன பண்ணாங்க? எனக்கு அடிக்கா? அப்போ ரெண்டு அடி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு அடி. ஒன்று. அப்போ அந்த நிலம் நடணும். எதிரி எப்போனா நம்மளை மாறுவோம். போ. நீ என்னை அடிச்சிடுவான். திறமைசாலி என்ன பையன். என் காலை கம்பு. அப்போ அடி. எனக்கு கணக்கு தெரியும். இவங்ககிட்ட எனர்ஜி வேஸ்ட் பண்ணாமல் நம்மளை பாதுகாக்க தெரியும். அடி. அடுத்தது அடி. அடி. அங்கே அடிச்சு தேவை. அங்கே தொட்டு காட்டுவாங்க. இப்படி ஏற்றணும். இதே கால் போனோம், வெளியே நாள். அடி. தேவை. அப்படி சொல்லுவாங்க. எந்த காலமானத்தில் பிரியறோம்னு தெரியணும். இது எந்த காலமானத்தில் விளாட்றோம், நம்ம எந்த காலமானத்தில் விளையாட போகிறோம்னு தெரியணும். அப்போ அடி. இப்போ நான் கிட்ட வந்துடா இப்படி குத்துவோம்னு சொல்லுவாங்க.
ஒரு ஆளுக்கு
ஒரு மணிக்கு யோசிப்புக்குள்ள இன்னொரு யோசிப்பு வரும், இன்னும் நடந்துனே இருக்கும். ஏன்னா இது வந்து போர்க்கலை. போர்க்கலையில வந்து நீ ஜெயிக்கிற நான் ஜெயிக்கிறேன் தவிர இங்கே போய் நான் நீங்க நான் விட்டு காட்டுறது. அதனால அப்போ அந்த மாதிரி இங்கே அடிப்பாங்க. இதில் தான் குறவஞ்சியில் ஒரிஜினல் கட்டு சொல்கிறாங்க பாருங்க. கட்டு கரெக்டாக கட்டணும், வருஷம் கட்ட முடியாது. ஒரு அடி கட்டு. இப்படி கட்டணும். ஆமாம், கம்பு இங்கே இருக்கு. இதுதான் குறவஞ்சி ஒரிஜினல் கட்டு. இப்படி தான் கட்டணும் குறவஞ்சி கட்டு. அடுத்து நான் கால் அடி. அடுத்து கால் அடி. அதை தான் இப்படி கட்டுறோம். அது ஆக்சுவலாக இப்படி கட்டணும். ஒரு ஒரிஜினலாக நீ கட்டணும், இப்படி தான் கட்டணும். இது வரைக்கும் எந்த வார்த்தை இந்த விளக்கத்தை சொல்லுவாங்க? பெருமைகள் அப்படி கிடையாது. கலையை நம்ம நேசிக்கும் போது.